தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பானுங்க. இந்த பேச்சாளர்களோட பேச்சுக்கள் எல்லாம் மேடை பேச்சுக்கள் ஆகட்டும், இல்ல பிரஸ் மீட்டா இருக்கட்டும், எதுல வேணாலும் பாருங்க, இந்த திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளை சேர்ந்த பேச்சாளர்களோட பேச்சு ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் காதால கேட்க முடியாத அளவுக்கு அசிங்கமாகவும் தான் இருக்கும். பெரும்பாலும் இவனுங்க இப்படிதான் பேசுவானுங்க. பல பேரை வந்து இதற்கு உதாரணமா வந்து நாம சொல்லலாம். நீங்களும் வந்து நிறைய வீடியோக்கள்ல இந்த திமுகவினுடைய மேடை பேச்சுக்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பேச்சாளர்கள் இப்படித்தான் பேசுவாங்க. அது எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், இல்ல திமுகவுல வந்து நிற்கக்கூடிய ஒரு மாவட்ட நிர்வாகியோ ஒன்றிய நிர்வாகியோ நகர நிர்வாகிகளோ யாரை எடுத்துக்கிட்டாலும் அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் என்றாலே ஆபாசம், அசிங்கம், அருவருப்பு, இப்படித்தான் இவனுங்க பேசுவாங்க. இப்போ அதுக்கு வந்து நிறைய உதாரணம் இருக்கு. இப்போ சமீபத்துல இந்த ஆ ராசா என்ற ஒரு நபர் இவர் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, amitshah ஒரு முட்டாள். யாரு? உள்துறை அமைச்சர் amitshah ஒரு முட்டாள் அப்படின்னு இந்த லூஸ் வந்து பேசியிருக்குது. சரி, நம்ம யூடியூப்ல அதிகமா வந்து தப்பா பேச வேண்டாம், நம்ம கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுவோம். ஸோ இப்ப இந்த ஆ ராசா அவர்கள் amitshah அவர்கள் குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தை பிடிக்க போவதாக பேசிய மத்திய அமைச்சர் amitshah ஒரு முட்டாள். அடுத்த பாயிண்ட் பாருங்க, டெல்லி, மகாராஷ்டிரா, ஹரியானாவை தொடர்ந்து அடுத்து தமிழகம் தான் அப்படின்னு amitshah அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அவர் இப்போ ரீசெண்டா தமிழகம் வந்தப்போ சொல்லிட்டு போயிருக்கிறாரு. டெல்லி, மகாராஷ்டிரா, அதே போல ஹரியானா, இந்த மூன்று மாநிலங்களுக்கு அடுத்து tamilnadu தான் டார்கெட் பண்ணியிருக்கிறோம், தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சியை பிடிப்போம், கூட்டணி ஆட்சியை அமைப்போம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது எல்லா அரசியல் கட்சிகளும் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். அதற்கு பதில் வந்து சொல்லணும். இப்ப திமுக தரப்புல பதிலடி கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கணும்? இல்லைங்க, தமிழ்நாட்டுல நாங்க காலங்காலமா திராவிட ஆட்சியில இருக்கோம் அப்படின்லாம் சொல்லலாம். சரிங்களா? நாங்க வந்து இவ்வளவு வருஷமா ஆட்சியில இருக்கோம், இவங்களால உள்ளெல்லாம் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி நாகரிகமா பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு amitshah ஒரு முட்டாள் அப்படின்னா என்ன அர்த்தம் இது? அப்ப அடுத்து பாருங்க, இங்க வந்து அதாவது இந்த ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லியில நீங்க தோற்கடிச்சது வந்து தனி நபர்களையாம். அங்க வந்து இவங்கெல்லாம் தனி நபர்களை தான் தோற்கடிச்சாங்களாம். ஆனா அங்க இருக்கிறதெல்லாம் அரசியல் கட்சி கிடையாதான். ஆனா இங்க தமிழகத்துல ஸ்டாலினுக்கு பின்னால பெரியார், அண்ணா, திராவிட கொள்கை இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. என்ன பெரிய கொள்கை இவங்களுக்கு? என்ன பெரிய கொள்கை இருக்கு? யோசிச்சு பாருங்க. அதாவது பெரியார், அண்ணா, திராவிட கொள்கை இருக்குதான், திராவிட தத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி என்ன பெரிய தத்துவம்னு எனக்கும் தெரியல. இப்போ ராசா சொன்னதுக்கே வருவோம்.
தமிழகத்துல வந்து ஸ்டாலினுக்கு பின்னால பெரியார், அண்ணா, திராவிட தத்துவம் இருக்கு அப்படின்னு பேசினார்ல. அப்ப இப்படிப்பட்ட பெரியார், அண்ணா, திராவிட தத்துவத்தை கொண்ட இந்த திமுக கட்சியை தான் கடந்த 10 ஆண்டுகளாக தமிழகத்துல ஒரு மூலையில உட்கார வச்சாங்க மக்கள், தமிழ்நாட்டு மக்கள். கண்டினியூஸா அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு திமுகவை மூலையில உட்கார வச்சாங்க. மறந்துருச்சா ராசாவுக்கு? இப்ப தமிழகத்துல அதிக முறை ஆட்சி செய்த கட்சியில திமுகவுக்கு விட அதிக நாட்கள் ஆட்சி செய்த கட்சின்னு பாத்தீங்கன்னா அதிமுக இருக்கும். திமுகவை அதிகமாக ஊழல் காரணமாக இவனுங்க செஞ்ச அராஜகம், அயோக்கியத்தனம், இதன் காரணமாக தமிழ்நாட்டு மக்கள், மெஜாரிட்டி தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு வந்து அதிமுகவுக்கு தான் அதிகமா போட்டிருக்கிறாங்க. இதற்கு ஆதாரமாவே வந்து சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லலாம். என்ன சொல்லலாம் அப்படின்னா, திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளினுடைய வாக்கு சதவிகிதம் என்பது 38% அதிகபட்சமா இவங்க தமிழகத்துல வாங்கினது. சரிங்களா? 35 போகும், சில நேரம் 33 எல்லாம் போகும். இவங்க தோத்தப்பெல்லாம் பாத்தீங்கன்னா 33 போகும், 30 போகும். இப்போ ஜெயிக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ அதிகபட்சமா ஒரு 38 வரைக்குமே வச்சுக்கோமே கூட்டணி கட்சியோட சேர்த்து. ஆனா மீதி இருக்கக்கூடிய 62% வாக்குகள் என்பது தமிழக மக்களினுடைய வாக்குகள் என்பது திமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கு, அதிமுகவுக்கு தான் போகுது. ஏன் திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்கல? அப்ப மெஜாரிட்டி தமிழக வாக்காளர்கள் ஏன் திமுகவிற்கு வாக்களிக்கவில்லை அப்படின்னா, மெஜாரிட்டி தமிழக வாக்காளர்கள் திமுகவை எதிர்க்கிறார்கள். இந்த வாக்காளர்களினுடைய வாக்குகளை பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியில தான் திமுக இருக்கு. அதை பிரிச்சு அதற்கு பிறகு அதன் மூலமாக வெற்றி காண்பது எப்படின்னா, தொகுதி அடிப்படையில வாக்கு சதவீதம்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 ஓட்டு, 2000 ஓட்டு, 3000 ஓட்டு, 4000 ஓட்டு, இந்த வித்தியாசத்துலதான் அதிக தொகுதிகள்ல திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த எம்பி தேர்தலா இருக்கட்டும், எம்எல்ஏ தேர்தலா இருக்கட்டும், நீங்க எடுத்து பாருங்க, பல தொகுதிகளில் வெறும் ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில், நூற்றுக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்துலலாம் அதிமுக தோத்திருக்கு, திமுக வெற்றி பெற்றிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? சோ மெஜாரிட்டி தமிழர்களினுடைய வாக்குகள் திமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கு. இதுல சீமான் ஒரு பக்கம் வாக்குகளை பிரிக்கிறாரு. அதே போல இன்னும் சில சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்கு. இந்த திமுகவோடையும் கூட்டணிக்கு வராம அதிமுகவோடையும் கூட்டணிக்கு வராம இப்படி சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்கு பாத்தீங்களா? அந்த கட்சிகளினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்குது. இதன் காரணமாக தான் பல தொகுதிகள்ல திமுக வெற்றி அடையுது. சோ தொகுதிகள்லையும் பாத்தீங்கன்னா தொகுதி மறு சீரமைப்பு அப்படிங்கிற பேர்ல திமுக இங்க தமிழ்நாட்டுல இந்த எம்எல்ஏ தொகுதிகளை அதிகமா பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமா வச்சிருப்பாங்க.
இப்போ ஒரு தொகுதியில வந்து அதிகமான வாக்குகள், இப்போ உதாரணத்துக்கு வட மாவட்டத்துல ஒரு தொகுதியில வந்து பாமகவுக்கு வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கு, அந்த தொகுதியில பாமக மட்டும்தான் வெற்றி பெறும் அப்படின்னா அந்த தொகுதியில ஏதாவது ஒரு ஒன்றியம் ஒரு தாலுகாவை எடுத்துட்டு போய் இன்னொரு தொகுதியில வச்சிருவாங்க. எந்த ஒன்றியத்துல எந்த தாலுகாவுல அந்த பாமகவினுடைய வாக்குகள் அதிகமா இருக்கோ அந்த ஒன்றியத்தையோ அல்லது அந்த தாலுகாவையோ எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற வேற மாவட்டத்துல இருக்கிற வேற தொகுதியில சேர்த்துருவாங்க. அப்படி சேர்த்துட்டாங்கன்னா அந்த ஒன்றியம் அல்லது அந்த தாலுகாவுல ஒரு 1 லட்சம் வாக்குகள் இருக்கு அப்படின்னா அந்த பாமக வாக்குகள் 1 லட்சம் வாக்குகள் என்பது பாமகவுக்கு போகாது. அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல திமுக ஜெயிச்சிரும். சோ அதே மாதிரி அதிமுகவுக்கு எங்கெல்லாம் வாக்கு சதவீதம் இருக்கிறதோ அங்க அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு 4-5 பஞ்சாயத்தை, அதிக மக்கள் தொகை கொண்ட பஞ்சாயத்துகளை, இல்ல இந்த பஞ்சாயத்து இந்த பகுதி மக்களோட வாக்குகள் தான் இந்த தொகுதியில அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்குது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட கிராமங்களை அப்படியே வேற தொகுதியில சேர்க்கிறது. இப்ப உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க வேணாலும் செக் பண்ணி பாருங்க. அரியலூர் மாவட்டத்துல வந்து செந்துறை தாலுகா ஒன்றியம்னு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? தாலுகாவும் அதுதான், ஒன்றியமும் அதுதான். அப்ப அந்த செந்துறை ஒன்றியத்தை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த ஒன்றியம் முழுக்க அப்படியே குன்னம் தொகுதியில சேர்த்து வச்சிருக்காங்க. குன்னம் அப்படிங்கிறது பெரம்பலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அரியலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒன்றியத்தை எடுத்துட்டு போய் அதுல இருக்கக்கூடிய அதிகபட்ச வாக்குகள்லாம் பாத்தீங்க கிட்டத்தட்ட வந்து 70,000க்கும் மேல வாக்குகள் இருக்கு. அந்த வாக்குகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா பாமகவுக்கு போகும், அப்படி இல்லைன்னா அதிமுகவுக்கு போகும். அப்படியே அதை எடுத்துட்டு போய் குன்னம் தொகுதியில வச்சுட்டாங்க. ஏன் அப்படி வச்சாங்க அப்படின்னா அது எல்லாமே இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா அந்த கணக்கு தான். இதே மாதிரி tamilnadu முழுக்க நிறைய கிராமங்களை, நிறைய ஒன்றியங்கள், தாலுகாக்களை எம்எல்ஏ தொகுதியில, நான் சொல்றது எம்பி தொகுதியில இவங்களால எதுவும் செய்ய முடியாது, அதுக்கு இவங்க கிட்ட அதிகாரம் இல்லை. சோ இந்த சட்டமன்ற தொகுதிகளை இந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லி பிற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளோட சேர்த்து சூழ்ச்சி செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் திமுக. சரியா? இப்ப இவங்களோட வெற்றி என்பது எப்படி இவங்க சூழ்ச்சி பண்ணி தமிழ்நாட்டுல ஜெயிக்கிறாங்கிறது இப்ப தெரிஞ்சிருச்சா? சரி, இப்ப நம்ம ராசா சொன்ன விஷயத்துக்கு வருவோம். இப்ப amitshahவை வந்து முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதே மாதிரி தான் டெல்லியிலையும் ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலையும் கடுமையா விமர்சனம் எல்லாம் பண்ணாங்க. ஆனா இந்த அளவுக்கு முட்டாள் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணல, அங்க கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டா தான் பேசினானுங்க. ஆனா பிஜேபியை வந்து கடுமையா எதிர்த்தாங்க, டெல்லியில எதிர்த்தாங்க. ஏன் பாண்டிச்சேரியை எடுத்துக்கோங்க, பாண்டிச்சேரியில தமிழர்கள் தானே இருக்காங்க. பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய தமிழர்கள் திமுகவை உள்ள விடாம இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். அங்க திராவிடத்துக்கே வேலை இல்லை பாண்டிச்சேரியில. பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் அரசியல் கட்சிகள் அங்க தனி, அங்க tamilnadu மாதிரி கிடையாதுங்க. ஆனா பாண்டிச்சேரியும் தமிழ்நாட்டுல ஒண்ணுதான், ஒரு அங்கம் மாதிரி தான், அது தனி மாநிலம். ஆனா பாண்டிச்சேரியில இருப்பவர்களும் தமிழர்கள் தான். ஒருபோதும் திராவிடத்தை அவர்கள் உள்ளே விட்டதில்லை. வேணா ஒரு தொகுதியில ஒரு எம்எல்ஏ ஜெயிப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அங்கே திராவிட கட்சிகள் பெரும்பான்மையாக ஆட்சி செய்ததாக வரலாறே இல்லை பாண்டிச்சேரியில. அங்க வந்து தேசிய கட்சிகள் தான் ஆட்சி பண்ணது. காங்கிரஸ் இருக்கு, இல்லைன்னா என்ஆர் காங்கிரஸ் இருக்கு. இப்போ பாஜகவினுடைய கூட்டணி கட்சி இருக்கு. அப்போ பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய தமிழர்கள் பாஜகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிக்கு தானே வாக்களிச்சிருக்காங்க. பாஜக கூட்டணி தானே அங்க வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப பாண்டிச்சேரியில இருப்பவர்களும் தமிழர்கள் தானே. உடனே வந்து இங்க ராசா வந்து தமிழ்நாட்டுல இது தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு மண், தமிழர்கள் ஒருபோதும் பாஜகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள். அப்ப பாண்டிச்சேரியில இருக்க தமிழர்லாம் யாரு? அதேதான் இப்ப பாண்டிச்சேரியில என்ன நடக்க போதோ அது இங்க தமிழ்நாட்டிலயும் நடக்கும். நீங்க பாருங்க. இப்போ ராசா வந்து இந்த பெரியார் அண்ணா திராவிட தத்துவம்ன்றாரு. ஒரு திராவிட தத்துவமும் கிடையாதுங்க, காசு தாங்க எல்லாமே. தமிழ்நாட்டு மக்களிடம் அதிகமாக பணம் கொடுத்து இவர்கள் வாக்குகளை வாங்குறாங்க. பணம் கொடுக்கறது, அப்புறம் சாராய கடையை திறந்து வச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை குடிக்க வச்சு இதாக்குறது, சரிங்களா? ஐயோ, இந்த திராவிட கட்சி இல்லைன்னா இங்க ஒயின் ஷாப் இருக்காது, மற்ற கட்சிகள்லாம் வந்தா ஒயின் ஷாப்பை இழுத்து மூடிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இந்த திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இப்ப திமுக ஆட்சியில மதுபான கடைகள் அதிகமாக திறக்கப்பட்டிருக்கு. அதிமுக ஆட்சியில நிறைய கடையை மூடினாங்க. இப்ப அந்த மூடின கடையெல்லாம் இங்க திறந்துட்டாங்க. ஒரு பக்கம் பள்ளிகள் மூடப்படுகிறது, சாராய கடைகள் திறக்கப்படுகிறது. இதுதான் திராவிட மாடல். இதுதான் ராசாவுக்கு நாங்க கொடுக்கக்கூடிய பதிலடி. சோ தமிழ்நாட்டு மக்களை சூழ்ச்சி பண்ணி ஏமாத்தி திராவிடம் என்பது இங்க அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கு. அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. தமிழகத்தில் விரைவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி என்பது நிச்சயமாக மலரும் என்ற நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை தொடர்ந்து முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.